சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. இவர் வந்து BHELல பணிபுரிகிறார் ஐயா. இவர் பேர் விஜயன். இவருக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது. உங்களை வணங்கி நிற்கிறாங்க, அனுகிரகத்துக்காக வந்திருக்காங்க ஐயா. ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமும் அதிசயமும் அபூர்வமும் நிறைவேறி வருகின்ற அற்புதமான கால சூழல்கள் நடந்தேறி வருகின்ற வேலைதனிலே ஏற்புடைய சச்சங்க விழாதனை அந்நிலைதனை உருவாக்கி ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா நிலைகளை எல்லாம் அமர வைத்து ஆசி கூற வைக்கின்ற அற்புத சரணாகதி கொண்ட கிளை சபைக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அக்கிளை சபையினுடைய சீடர்கள், தம்பதியர்கள், மழலையர்கள், அவரவர்கள் உறவாளர்கள், தொடர்பாளர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி அற்புத நிலையாய் நடைபெறும் சச்சங்க நிகழ்விலே சீடர்கள் சொல் கேட்டு வந்து நின்று வாழ்த்து பெற வேண்டும் என்று அகத்தியன் முன்பாக சபையின் முன்பாக சரணடைகின்ற தங்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
தம்பதியர் நலவாழ்வோடு அருள்நிலை பெற்று அற்புத சந்தான பாக்கிய நிலை பெற்று வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். திருநீற்று சாம்பல் கரம் தொட்டு பெற்று அற்புதமாய் பால திரிபுர சுந்தரியுடைய திருவுருவப்படம் இல்லத்தில் வைத்து வணங்கி வருகின்ற பொழுது அற்புதமான ஆசி பெறும் என்று வணங்கி மகிழ்கின்றோம்.
போகையில் இங்கே வாங்கிட்டு போங்க, பால திரிபுர சுந்தரியோட படம் வாங்கிக்கோங்க. என்ன?